ஹலோ ஆல், பிக் பாஸில் இன்றைக்கி வந்த எல்லா ப்ரமோஸும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சீசன்லேயே வந்து பாருவுக்கு இப்போ தான் வந்து முதல் முதல்ல ஒரு அப்ரிசியேஷன் விஜிஎஸ் கிட்ட இருந்தும் மக்கள் கிட்ட இருந்தும் கிடைக்கிதுன்னு நான் சொல்லுவேன். கடந்த 50 நாளாக வந்து பார்வதியோட பல வேரியேஷன் நம்ம பார்த்துட்டோம். வந்த புதுசில் வந்து அவங்க வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து கத்துனாங்க. ஸோ அந்த டைமில் வந்து மெஜாரிட்டி பீப்புளுக்கு வந்து பாரு என்ன இப்படி பண்ணுறாங்க அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமேட்டு ஒரு 2 வாரத்துக்கு அப்புறமேட்டு அவங்களோட கேம் வந்து வேற ஒரு பாதையை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ முதல்ல வந்த பாருவா இது அந்த மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து பாருவோட முன்னேற்றம் வந்து நடந்திருக்கு பிக் பாஸில். அதுக்காக இவ்வளோ நாளாக பாரு வந்து நல்லா கேம் ஆடல நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். பாரு நல்லா தான் கேம் ஆடிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் மக்களுக்கு பிடிச்ச மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு இல்லையா, அது வந்து மக்கள் கூட வந்து கனெக்ட் ஆகலை. ஸோ இப்போ தான் வந்து பாரு, அதாவது எஸ்பெஷலி போன வாரத்துலேருந்து பாரு ரொம்பவே வந்து மக்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிட்டாங்க. ஆமாப்பா இந்த பொண்ணு நல்லா பண்ணுறா, அவளை எல்லாருமே சேர்ந்து புள்ளி பண்ணுறாங்க, அந்த ஒரு மைண்ட் செட்டில் எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போது நம்ம ஒவ்வொரு எபிசோடும் பார்க்கும்போது என்னடா இது பாரு செஞ்ச எல்லா காரியத்துக்குமே வந்து கிண்டல் பண்ணுறாங்க, எதுக்குமே வந்து அப்ரிசியேஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய எபிசோடில் வந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடக்க போகிறது அதுதான். பாரு பண்ண விஷயத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்சிருக்கு நம்ம விஜிஎஸ் கிட்ட இருந்து. அவர் எப்பயுமே வந்து கலாய்ச்சினே இருப்பார் பாரு. ஆனால் இந்த டைமில் கலாய்க்காமல் அவங்க என்ன பண்ணாங்களோ அதுக்கான ஒரு அப்ரிசியேஷன் கொடுப்பாங்க. இன்றைக்கி ப்ரமோவில் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தார் இல்லையா, வசந்திக்கும் தர்மலிங்கத்துக்கும் வந்த லெட்டருக்கு நீங்கள் என்ன முடிவு சொன்னீங்க, நீங்கள் என்ன சொல்யூஷன் கொடுத்தீங்க? கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கணும். எஃப்ஜே லெட்டர் எழுதினவரே வந்து எப்படி வந்து அந்த சொல்யூஷன் கொடுப்பாருன்னு தெரியல. இருந்தாலும் இதுக்குன்னு ஒரு குறும்படம் போட்டால் சூப்பராக இருக்கும். திவ்யாண்டி எஃப்ஜே இந்த ரெண்டு விஷப்பாம்பு பண்ண விஷயந்தான் வந்து இவ்வளோ பெருசாக வந்து வெடிச்சு நிற்குது. இதுங்களுக்கெல்லாம் ஓட்டு போதே, அதுதான் நான் யோசிக்கிறேன், யார்ப்பா இவங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு போடுறாங்க? திவ்யா என்னடான்னா எப்போ பார்த்தாலும் தலக்கணத்திலே வந்து திரிஞ்சிட்டு இருப்பா, நான் தான் பிக் பாஸ் அந்த மாதிரி, இல்லைன்னா இது என்னோட வீடுன்னு சொல்லிட்டு. ஸோ எஃப்ஜே அதுக்கு மேலே ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. எனவே இன்னைக்கு எபிசோடில் பாருவுக்கு கஷ்டமான சில விஷயங்கள் நடந்தாலும் அவங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் the டே வந்து செம அப்ரிசியேஷனோட தான் வந்து எபிசோட் முடியும். ஸோ நம்ம பாருவுக்கு கிடைக்க போகிற மிகப்பெரிய வெற்றி இது, அதாவது முதல் முதல்ல கிடைக்க போகிற வெற்றின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே.